ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kingmen Siva friends. இப்போ வந்து நம்ம பெரிய இஞ்சா பிளேடு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ ரெண்டு பேப்பர் தேவை, அதுக்கு ஒரு கம்மு தேவை, இது கம்பு குச்சி தேவை ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை இதை இப்படி தூக்கி வந்து இதை இங்கிட்ட வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வச்சுட்டு இப்படி இழுத்துட்டிங்கன்னா கரெக்டாக வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இதை வந்து இப்படி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வச்சுட்டு இதையும் இப்படி வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வச்சிட்டிங்கன்னா உள்ளக்க வந்து கம்பு குச்சி அளவு அளவு இதில் இருந்து இது முடிய பார்க்கணும். பார்த்துட்டிங்கன்னா இங்கேருந்து இது முடிய உடச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். உடச்சிட்டு இதுக்குள்ளே இதை வச்சுட்டு இதை மடக்கிடுங்க. மடக்கிட்டிங்கன்னா அடுத்து இதையும் இப்படி மடக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மடக்கிட்டு கம் எடுத்து கம் எடுத்து வந்து இதில் போட்டுறாதீங்க, இதில் போடுங்க. டைட்டாக தான் போடணும். போட்டுட்டு இதை தூக்கி இப்படியே இதில் மடக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் அப்படி இழுத்து விட்டுக்கோங்க. இந்த கம்பு வச்சு உள்ளே நிற்கும். போட்டு விட்டிங்கன்னா லைட்டாக உள்ளக்க வந்து லைட்டாக எடுத்துக்கிட்டு நிற்கிது. எடுத்துட்டு அதே மாதிரி தான் இதை அப்படியே உள்ளக்க தான் நீட்டணும். நீட்டிட்டிங்கன்னா அதே மாதிரி திரும்பி அதே மேலே கம்மை போட்டுருங்க. போட்டுட்டு இதை நல்லா இதுக்கு சென்டரில் வச்சுட்டு தான் இதை டைட்டாக கம்பு வச்சு தான் ஃபஸ்ட்டு மெயினாக பிடிக்கணும். பிடிச்சிட்டு நல்லா அப்படி விட்டுட்டிங்கன்னா ஸ்ட்ராங்காக இருந்துக்கிறோம். அடுத்து இந்த ஓரத்தில் மட்டும் லைட்டாக கம்மை போடுங்க. இது அப்படியே ஒட்டிட்டு அதே மாதிரி தான் இங்கிட்டும் பார்த்தீங்கன்னா கம்பூச்சி லைட்டாக உள்ளக்க தணிச்சுட்டு இதை அமைக்கணும். அமைக்கிட்டோம்னா ஃபஸ்ட்டு இது ரெடி. அதே மாதிரி தான் செகண்ட் இதுவும் பண்ணணும். விட்டுட்டு விட்டு இதை இழுத்துட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை இழுத்து விட்டிங்கன்னா இதை இப்படி வச்சுக்கோங்க.
வச்சு விட்டிங்கன்னா இந்த சென்டரில் கம்மை போட்டுருங்க. அப்படியே இந்த கம்மை அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டிங்கன்னா அதை அப்படியே மடக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மடக்கிட்டு இதை தூக்கி இப்படி வச்சுருங்க. வச்சுட்டிங்கன்னா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இங்கிட்டும் இந்த மாதிரி கம்மை போட்டு ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு இதை இங்கிட்டும் இப்படி போட்டுருங்க. போட்டுட்டு இதே இதில் இங்கிட்டு கொஞ்சம் போடணும். அதை எடுத்துட்டு ஓரத்தில் மட்டும் வச்சுருங்க. மடக்கிட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி. இதை அது மாதிரி இதையும் இப்படி வச்சுருங்க. கீழே இப்படி வச்சுருக்கீங்களா, கரெக்டாக வைக்கணும். கரெக்டாக வச்சுட்டு இங்கே மட்டும் ஒரு பேட்ச் மாதிரி போட்டுக்கணும். ஜஸ்ட்டு ஸ்டேப்லர் மட்டும் போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஆமாம், இப்போ வந்து ஸ்டேப்லர் எடுத்து இந்த சைடில் வச்சுட்டு இங்கே ஒரு ஸ்டேப்லர் அடிச்சிருங்க. அடுத்து இந்த சைடு போடணும். இந்த சைடு போட்டாச்சு. இந்த சைடு அடுத்து இந்த சைடும் போடணும். போட்டாச்சு. அடுத்து இந்த சைடும் போடணும். போட்டுட்டு இதை அப்படியே மடக்கி விட்ருங்க. கம்பு வச்சு உடைய தான் செய்யும், அதனால் ஒன்றும் இல்லை. இதை மடக்கி விட்டிங்கன்னா அடுத்து இதை தூக்கி இதை ஸ்டாப்லரு அடிச்சு விட்ருங்க. அடிச்சு விட்டிங்கன்னா முடிஞ்சிச்சு. பின்னாடி பார்த்துக்கோங்க. நாலு சைடு மடக்கி விட்டுறணும். மடக்கி விட்டு லாஸ்ட்டில் இதை வைப்போம். அது உடைய நாலு சைடு பின் பண்ணிடணும்.
இந்த கம்பு குச்சியை மட்டும் வெளியே எடுத்துங்க. எடுக்க முடியாட்டி வேணாம், இது எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ரெடி. இப்போ நம்ம பறக்க விட்டு கட்ட போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் இங்கே கட்டுறேன். அதான் ஃப்ரெண்ட்ஸ், பறக்க விட்டு கட்டு ஸ்மூத்தாக போகும் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், உண்மையிலே ஒர்க் அவுட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.